ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பின்னால் கார்டனில் இன்றைக்கி ஆம்லெட் போட போகிறேன். பிரெட் ஆம்லெட். இதுதான் எங்கள் கார்டன். இதுதான் எங்கள் கார்டன். நெல்லிக்காய் மரம், மாங்காய் மரம், கொய்யா மரம், முருங்கை மரம், குச்சிக்கிழங்கு செடிக்கு இது ஓரம். ரொம்ப நாள் ஆச்சு கார்டனில் போட்டு, இன்றைக்கி போடலான்னு துணிஞ்சு எழுந்துட்டேன். வீடியோக்குள்ளே என்ன பிரெட் ஆம்லேட் போட போகிறேன். முட்டை மூணு எடுத்துக்கிச்சு. இப்போ இதுக்கு வெங்காயம் போட போகிறோம். முட்டையை நல்லா அடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரொட்டி சூடு ஏற்றிக்கலாம். சரி, எதோ அந்த ரெண்டு தான் மூணு தான் இருந்துச்சு.
ஆ சுட்டு வச்சு சாயங்காலம் சாப்பிடுவாங்கண்ணா.
அது ஓட்ட இப்போ வருவா நிசி.
யார்?
சால்ட்டு,
ம்
வெங்காயம், விஷயம். அவளுக்கு காரம் போடாத ஒன்று ஊற்றி வச்சுட்டு, நானும் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சேன்.
ம் கீது ஆச்சு சட்டி கொஞ்சம். நேற்று புல் வேலை.
ஆ நேற்று நேற்று ஆ கார வடை சுட்டேன்.
ம் நல்லா வடை சுட்டு, உளுந்து வடை, பருப்பு வடை.
யாரும் வராங்க பாப்பாலாம்.
அப்புறம் என்ன செஞ்சீங்க? கேசரி வரலையா?
ஆஹா, அதுக்கு தான் கே கேக்கு கொடுத்து.
கேக் கட் பண்ணிட்டாங்களா? ம் ம்.
விருந்துக்காரர் நிறைய பேர் வந்தாங்களா?
ம்.
நிறைய பேர் வந்தாங்களா?
இல்லை இல்லை, வரல. கொஞ்சம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். அங்கேயே வெட்டி கேக்கெல்லாம் வெட்டி அங்கேயே வெண்டி எடுக்கிற தேவையில்லையே பூஜை போட்டு வந்துட்டோம்.
ஆ. ம். ஓ ஓ. அப்புறம் அவங்க பிரண்டி வடை இதெல்லாம் சுட்டது?
ஏற்கனவே பாக்ஸில் எடுத்து கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ.
நிஷி இங்கே இருக்கிறேன் வா, வெளியே இருக்கிறேன். நிஷி தான் வரலையே.
நிஷ் நீங்க சத்தம் போட்ட?
நீ ஏன் சத்தம் போட்ட?
ஆ ஆ. நிஷி இன்னும் வரல,
இன்னும் வரல.
ஸ்கூல்லேருந்து வரல. முள்ளு எனக்கு போகட்டும். நிஷ்டாக்கா வரல, ஒன்று இன்னும் வரல. நிஷ்டாக்கா வா, கேட் டைமுக்கே வந்துட்டா. வா நிஷி, நிஷி வந்துட்டா, நிஷி வந்துட்டா. உங்கள் பாட்டி என்ன பண்ணுற?
எனக்கு கொஞ்சம் தான், எனக்கு அந்த பிரெட் மட்டும் தான்.
ரெண்டு மட்டும் வேணுமா?
ம்.
இல்லை.
பாப்பா.
எப்போ சுட்டீங்க?
ம்.
எப்போ சுட்டீங்க?
சுட்டுக்கிட்டோம். எப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகி போச்சு.